Hello மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரசம் சாதம் சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிடக்கூடிய மிளகு முட்டை மிளகு வறுவல் தான் பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்கு நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கண்ணாடி பதம் அது வரைக்கும் ஃப்ரை பண்ணலாம். குழைவான ரச சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது இந்த முட்டை மிளகு வறுவல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம ஒரு ரெண்டு மீ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் கோகோனட் ஆயில் சேர்த்துருக்கேன், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட என்ன ஆயில் இருந்தாலும் அதை சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு பச்சை மிளகாயை குட்டியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துருக்கேன். தக்காளி ரொம்ப வதங்கிட வேணாம், இந்த மாதிரி கொஞ்சம் குழைவாக வதங்கினா போதும். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள் மூணு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாடை போனதுக்கப்புறமா நீங்கள் எத்தனை எக்கு சேர்க்குறீங்களோ அத்தனை எக்குக்கு இந்த தக்காளியும் வெங்காயத்தையும் டிவைட் பண்ணிக்கோங்க. நான் மூணு முட்டை சேர்க்க போகிறேன், அதனால் மூணாக டிவைட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் அப்படியே உடச்சி ஊற்றும் போது அது வந்து உடஞ்சிரும். அதனால் நீங்கள் ஒரு கிண்ணத்தில் ஒன்று ஒன்றா உடச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேக வச்சுடுங்க. இப்போது ஒரு ஒரு சைடு வெந்துருச்சு. இன்னொரு சைடு வேகிறதுக்காக நம்ம வந்து இதை கட் பண்ணி அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு சைடு வெந்துடுச்சு. இந்த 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 பக்குவத்தில் இருக்கும்போது நீங்கள் அப்படியே அனதர் சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். இது நீங்கள் இடியப்பம், தோசைக்கு கூட, சப்பாத்திக்கு கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மிளகு Muttaivaruval ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஃபைனலி சர்வ் பண்ணும்போது இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியும் மிளகுத்தூளும் சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நேரம் சிம்லேயே வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக இருக்கக்கூடாது. ரொம்ப ஃபுல்லாக இருந்தால் தீஞ்சிடும், மேலே உள்ள தக்காளி எல்லாம் கருகிடும். அதனால் சிம்லேயே வச்சு இந்த பக்குவத்துக்கு வர்றது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் சர்வ் பண்ணும்போது அதில் மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணி அப்படியே சே அப்படியே சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூட சாப்பிட்டிங்கன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.